Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். அப்பன் ஈசனுக்கு இன்று பௌர்ணமி பூஜை நடந்தது. அதை வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம் வாங்க. முன்காலத்துலலாம் நாள் காட்டிய பார்க்காமலே இன்றைக்கி பௌர்ணமி அமாவாசைன்னு தங்களுடைய உள்ளுணர்வாலே சொல்லிடுவாங்க. இந்த பௌர்ணமி நாளுக்கு என்ன மகத்துவம் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பௌர்ணமி நாளில் நம்ம இறைவனை வணங்கும் பொழுது இயற்கையாய் இருப்பதை விட இறைவனின் அருள் பன்மடங்கு பெருகும். இந்த பௌர்ணமி பூஜையில் நாம் கலந்துக்கிறதுனால மாங்கல்ய பலம் பெருகுங்களாம். இந்த பௌர்ணமி நாளில் ஒளி வீசும் சந்திர பகவானை நாம் தரிசிப்பதன் மூலம் இறையருள் கிட்டும். நாம் வீட்டிலும் கோயிலிலும் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் மிகச்சிறந்த பலன்களை பெற முடியும். மாதந்தோறும் வரும் பௌர்ணமியானது பிரகாசத்துடன் ஒளி வீசும் சந்திர பகவானை தரிசிப்பதன் மூலம் அவரவருக்கு ஒளி தரக்கூடிய சூரியனை வழிபட்டும் அருள் பெறலாம். ஒரு சிலருக்கு சூழ்நிலை காரணமாக கோயிலுக்கு வர முடியாமல் கூட போகலாம். அவங்க எல்லாருக்குமான பதிவு தான் இது. ஈசனின் அருளும் ஆசியும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.